மகா சிவராத்திரியின் சிறப்புகள் சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி சிவமான ராத்திரி சிவனுக்கு இன்பமான ராத்திரி என பல வகை பொருளை தருகிறது சிவராத்திரி நான்கு கிராமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும் சூரியன் முருகன் மன்மதன் இந்திரன் குபேரன் அக்னி பகவான் பெயர் பெற்றுள்ளனர் சிவராத்திரி என்று ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாம் எறும்பு நாரை புலி சிலந்தி யானை எலி போன்றவை கூட சிவ பூஜையால் மோட்சமடைந்துள்ளன சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள் எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவ சிவ என்று உச்சரிக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் நன்மை பெறுவார் சிவராத்திரி என்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீட்டிற்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் இருந்து விடுபடலாம் கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து இரண்டு தட்சிணாமூர்த்திகள் உள்ளனர் சிவராத்திரி என்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி என்று ஒரு கருத்து உண்டு திருவதிகை தலத்தில் உள்ள வீரட்டானேஸ்வரரை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் ஆணவம் கர்மம் மாயை ஆகியவை மூன்றும் நீங்கும் பண்டறிபுரத்தில் உள்ள பாண்டரங்கன் சங்கரம் மற்றும் நாராயண வடிவம் என்பார்கள் பாண்டரங்கன் தலையில் கிரீடத்திற்கு பதில் வானலிங்கம் இடம்பெற்றுள்ளது நிவேதனம் செய்வதில்லை அவரும் அன்று மகா சிவரா அபிஷேகத்திற்குரிய பொருட்களை வாங்கி ஆலயத்திற்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம் பூத்துக்கோட்டை அருகில் உள்ள சுருட்டப்பள்ளியில் மட்டுமே சைன கோலத்தில் ஈசன் உள்ளார் சிவராத்திரி தினத்தன்று அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்யலாம் சிவராத்திரி தினத்தன்று சிவபுராணம் தேவாரம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் நல்லது திரு வைகாவூர் ஈசனை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் மரண பயம் நீங்கும் கருட புராணம் கந்த புராணம் அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் சிவராத்திரி மகிமை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது தினத்தன்று மாலை சூரியன் சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை உதயமாகும் வரை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அஸ்வமேதை யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா குளியல் செய்த பலனும் தரவல்லது சிவராத்திரி அன்று கலச பூஜையுடன் லிங்கமும் வைத்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும்